கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆனந்த் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஏன் இல்லை ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த திக்கை வந்துட்டு சாமுண்டீஸ்வரி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அதே சமயத்தில் இந்த திக்கை வந்துட்டு தாத்தா சொல்கிறாங்க, பேரண்டி பார்த்து போயிட்டு வா, எப்படியாவது உன் மாமனோட தானே திரும்பி வரணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கான நேரம் வந்துட்டு தாத்தா, நான் இப்பயே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இந்த பக்கம் வந்துட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த திக்கும் குசு குசுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, யாராக இருக்கும் நமக்கு தெரியாமல் அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்களுக்குள்ள யார் எது அப்படின்னு கேட்க, எனக்கே தெரியலடி அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஸ்டேஜில் இருக்க சாமுண்டீஸ்வரி அப்படியே வந்துட்டு ஆனந்த் பேசுகிறதே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் இருக்கான், அடி ஒன்று இடி மாதிரி இருக்கும், சண்டைன்னு இறங்கிட்டான்னு வைங்க, அதை வந்துட்டு தூள் கலப்பாமல் விட மாட்டான் அப்படி இப்படின்னு வந்துட்டு கார்த்திக் ஆனந்த் வந்துட்டு பயங்கரமாக பில்டப் கொடுத்துட்டு இருக்க. ஏ என்னப்பா இது வெறும் வாயால் தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆள் இருக்கு ஆள் இருக்குன்னு கொண்டு வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல, வருவான் அவன், வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவான், அவனோட ஆக்ஷனை இனிமேல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்ல, திடீர்னு வந்துட்டு ஒரு புல்டோசர் வந்துட்டு அந்த இடத்துக்கு வர்ற மாதிரி இருக்குது. எல்லாரும் வந்துட்டு அந்த வண்டியவே பார்க்க சாமுண்டீஸ்வரி அவங்களும் பார்க்குறாங்க. அப்புறமேட்டு டங்குன்னு வந்துட்டு அங்கேருந்து யாரோ எகிரி கொடுக்குறாங்க. பார்த்தா நம்ம கார்த்தி தான் அப்படியே மாசாக இருக்குது, தூள் கிளப்பிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஐயோ வர வர ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கே பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கும் மக்களே. நாளை வந்துட்டு சின்னதாக முடிச்சிட்டிங்களே, இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டிருந்தா நல்லாயிருக்குன்ற அளவுக்கு இருந்துச்சு. அப்படியே சட்டெல்லாம் வந்துட்டு மாசாக தூக்கி விட்டு கையெல்லாம் மடித்து விட்டுட்டு தூள் கிளப்பிட்டாருன்னு தான் சொல்லணும். கார்த்தி பார்க்கப்பா இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே அப்படின்ற மாதிரியே தான் இருந்துச்சு. எல்லாரும் வந்துட்டு ஏன்னு சொல்லிட்டு கார்த்தி இறங்குதே வந்துட்டு பார்த்துட்டு இருக்க, இந்த வந்துட்டான்ல நான் சொன்னவன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சும்மா தூள் கலப்பு அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்துட்டு கம்புக்குச்சியை தூக்கி எறிய கார்த்தி வந்துட்டு சக்குன்னு வந்து கேட்ச் பிடிச்சிக்கிறாங்க. சீரியல் காண்டின்னு கிடையாது, கார்த்திக்கு ஒரிஜினலாகவே சீலம்போ இதெல்லாம் வந்துட்டு நல்லா தெரியும். அதை சீரியலில் வந்துட்டு இன்னும் அதிகமாக இனிமேல் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது அவரோட இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை வெளிப்படுத்துகிற மாதிரியே வந்துட்டு தோணுது. நிஷா கூட வந்துட்டு ஃபங்க்ஷன் அப்போ கேட்டிருப்பாங்கல்ல, கார்த்தி உனக்கு இதெல்லாம் தெரியும்ல, ஏன் வந்துட்டு அதெல்லாம் இன்னும் மறந்துட்டியா, ஏன் பண்ண மாட்டேற அப்படின்னு கேட்க, அந்த மாதிரி எதுவும் சீரியலில் சீன்ஸ் வந்துச்சுன்னா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார்ல, ஒருவேளை அதை கணக்கில் வச்சு டேரக்டர் சீன் எடுத்திருப்பாரோ அப்படின்னு தான் இருக்குது. எப்படி எடுத்தாங்களோ தூள் கிளப்பிட்டாங்கன்னு தான் இருக்கும். கார்த்தி வந்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு ஆதரவாக அந்த ஆப்போசிட் கேங்கில் இருக்கால வில்லன் அவனோட ஆளு கூட வந்துட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்க. இதை வந்துட்டு ஹீரோயினி பார்க்குறாங்க. ச்சே நம்ம வந்துட்டு நல்லது நடக்கும்னு நினச்சிருந்தா அவனை போட்டு வந்துட்டு கெட்டி வச்சோம், இவன் யாருன்னு தெரியலையே, ஊழலை வந்து குட்டையை கிளப்பிட்டு இருக்கான், முத இவன் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும், ஐயோ இப்போ என்ன நடக்க போதோ கடவுளை கெட்டதாக மட்டும் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க. கார்த்தி வந்துட்டு அவனை அடி அடி நான் அடித்து பிரித்து மேய்ஞ்சி எடுத்து வின் பண்ணிடுறாங்க. எல்லாருமே வந்துட்டு ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஆரவாரம் பண்ண, மேடைக்குவோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு கட்டளையிட நம்ம கார்த்தி வந்துட்டு அப்படியே கெத்த மாசம் நம்ம மீசையெல்லாம் திருக்கி விட்டுட்டு போய் நிற்கிறாங்க. செயினை வந்துட்டு இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி என்னமோ யாருக்கோ ரோட்டில் ஒரு கொடுக்குற மாதிரி வந்துட்டு கொடுக்க, கார்த்திக் வந்துட்டு அதை அப்படியே நைஸாக வாங்கி தூக்கி எறிகிறாங்க. எங்கடா பறந்து போகுது, இவன் என்னடா இப்படி பண்ணுறான், அவன் அவன் தங்க பொருள் கிடக்காம கிடைக்கானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கா. அது பறந்து போய் நம்ம ஹீரோயினி கழுத்தில் விழுந்துருது. சாமுண்டீஸ்வரி அப்படியே முறைச்சு நின்று கார்த்தியவே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த திக்க ரேவதியும் பார்க்குறாங்க. எல்லாருமே வந்துட்டு ஐயோ இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஏய் எவ்வளோ தைரியம்டா நீ அக்கா கொடுத்த செயினையே இப்படி பண்ணுவ, அதுவும் யார் கழுத்தில் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி வந்துட்டு கூச்சல் போட அந்த திக்க வந்துட்டு கார்த்தி முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரியை பார்த்து. அதோட பார்த்தீங்கன்னா ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. என்னடா ஸ்டார்டிங் வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் வந்துட்டு நல்லா தான் இருக்குது, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லையே அப்படின்ற மாதிரி தோணிகிட்டே இருந்துச்சு. பட் வர வர வந்துட்டு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. அடுத்து நாளைக்கு என்ன நடக்கும் நாளைக்கு என்ன நடக்கும்னே வந்துட்டு தோணிட்டு இருக்கு. சாமுண்டீஸ்வரி என்ன பதில் சொல்ல போகிறாங்க, ஹீரோயினி கழுத்துலேயே போய் செயின் விழுந்துருச்சே, அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கர ஆவலாக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த ப்ரோமோ பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள்.